ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். இன்னைக்கு நம்ம WazirX பற்றி லேட்டஸ்ட்டாக ஒரு தகவல் இருக்குது. அது என்னன்னா, அவன் என்ன சொல்கிறான்னா, இந்த போல் கண்டக்ட் பண்ணோம் இருபத்தி ஏழாம் தேதி, ஜூலை இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் மூணாம் தேதி வரைக்கும். அதெல்லாம் கம்ப்ளீட்டாக ஸ்கிராப் பண்ணிட்டோம், அது எதுவும் உதவாது. அந்த மாதிரி ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் வித்ட்ராவலுக்கும் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் லாக் இன் வைக்கிறதுக்கும் அது முடியாது, அதை எங்களால் பண்ண முடியாது. ஃப்ரெஷ்ஷாக வேறு புதுசாக ஏதாவது யோசிக்கிறோம், வேறு இது மாதிரி பண்ணோன்னு அப்படின்றான். நல்லா தெரியுது, அவன் நல்லா நம்மளை ஏமாத்துறான். நம்ம பணம் அவங்கக்கிட்ட மாட்டிக்கிச்சு, நம்ம என்ன பண்ணுறது? நம்ம பயங்கரமாக லாஸ் ஆகிருக்கோம், எல்லாமே லாஸில் இருக்கோம். லாஸில் இருந்து அட்லீஸ்ட்டு நம்ம பணத்தில் ஒரு ஐம்பத்தஞ்சு பர்சன்டாவது வித்ட்ரா பண்ணுறது கொடுப்பான்னு நினச்சா, புதுசாக இன்னைக்கு நேற்று போலிங் முடிஞ்சு போச்சு மூணாம் தேதி. இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக அவன் என்ன சொல்கிறான்னா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் ஸ்கிராப் பண்ணிட்டோம், புதுசாக வேற யோசிக்க போகிறோம், வேற யோசித்து அதில் நாங்கள் பார்த்து என்ன பண்ண போகிறதுன்றது முடிவெடுப்போம். இவன் எப்போ என்ன முடிவெடுப்பான் என்னன்றது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. என்ன பண்ணுறது, நம்ம மாட்டிக்கிட்டோம், நம்ம பணம் மாட்டிக்கிச்சு, நமக்கு ஓ போடுறானா என்னன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. கண்டிப்பாக அவன் ஏமாத்துறதுக்கு தான் ட்ரை பண்ணுறான்னு நினைக்கிறேன். இந்த ஹேக் ஆச்சு இதெல்லாம் கூட ராங் இன்ஃபர்மேஷன் நினைக்கிறேன். நமக்கு வந்து டைவர்ஷன் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்க. அவங்களே உள்ள ஏதோ ஸ்கேம் பண்ணியிருக்காங்க, பயங்கரமான ஸ்கேம் இது. ரெண்டாயிரம் கோடிக்கு ஸ்கேம் பண்ணியிருக்கான். அப்படி ஆனாலும் அட்லீஸ்ட் அவங்ககிட்ட இருக்கிற மூவாயிரம் கோடி ரூபாய் இந்தியன் மணி இருக்கு, அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்கறதுக்கு இத்தனை நாள் இது பண்றோம் அது பண்றோம்னு சொல்லிட்டு இத்தனை நாள் இருபத்தேழாம் தேதியிலேருந்து மூணாம் தேதி வரைக்கும் போல் கண்டக்ட் பண்றோம். ஏ ஒன்றுனா ஏ செலக்ட் பண்ணிக்கோங்க, பி ஒன்னா பி செலக்ட் பண்ணிக்கோங்க, இது மாதிரி எல்லாம் ஏமாத்தி நம்மள அதெல்லாம் செலக்ட் பண்ணி முடிஞ்ச அப்புறம் இன்னைக்கு புதுசாக ஃப்ரெஷ்ஷாக அதெல்லாம் கிடையாது, அதை நாங்கள் ஸ்கிராப் பண்ணிட்டோம், அது பேக்லாஷ் ஆகி போச்சு, வேற ஃப்ரெஷ்ஷாக புதுசாக யோசிக்க போகிறோம் அப்படின்ட்டு சொல்றது ரொம்ப அப்பட்டமான மோசம். இது பயங்கரமான மோசம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பண்ணி அவன் என்ன சம்பாதிச்சு எப்படி வாழ போறான்? நல்லா நம்ம வயித்தெரிச்சலை கொட்டிக்கிட்டு அவன் நல்லா இருப்பானா? கண்டிப்பாக நல்லா இருக்க மாட்டான். அவன் கண்டிப்பாக இதுக்கெல்லாம் அனுபவிப்பான். ஆண்டவன் இருக்கான், கண்டிப்பாக அவன் இதுக்கு பதில் அனுபவிப்பான். அதனால அதை பற்றி நம்ம WazirX latest information பற்றி சில இம்பார்ட்டன்ட் கிளிப்பிங்ஸ் இருக்குது, அதெல்லாம் படித்து காட்டுறேன் பாருங்க, வைக்கிறேன். நீங்களும் எல்லா கிளிப்பிங்ஸும் படிங்க. படித்தா உங்களுக்கு எக்ஸாக்டாக அவன் என்ன சொல்கிறான்னு உங்களுக்கு புரியும். நான் கிளிப்பிங்ஸ் வைக்கிறேன் பாருங்க. இப்போ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளிப்பிங் என்னன்னா, WazirX hack update, exchange scraps plan to distribute loss among users. பாருங்க, கிளியரா இங்கேயே சொல்லிட்டான். லாஸ் அமாங் the users வந்து நாங்க கன்சிடர் பண்ண மாட்டோம். WazirX hack update, the plan to socialise losses. Aka the fifty-five forty-five approach has been turned down by the Indian Exchange after setback encountered with community poll. Community poll பார்த்த அப்புறம் அதை கேன்சல் பண்ணிட்டு புதுசா வேற மாதிரி பண்ண போறான்றான். இன்னொரு கிளிப்பிங் இருக்கு, அதை படிச்சு காட்டுறோம் பாருங்க. இப்போ சில ஹைலைட்ஸ், இது இம்பார்ட்டண்டா பாருங்க, நீங்க உங்களுக்கு புரியும். WazirX fifty five forty five approach faces setback. Faces setback என்ன செட்பேக் உனக்கு? Fifty five forty five percent கொடுக்கறதுக்கு செட்பேக் என்ன? The Indian Exchange drops plans to move ahead with the proposal following backlash faced with poll. Co-founder Nikhil gauges community feedback. அவங்க கம்யூனிட்டியில் அவங்க ஃபீட்பேக் பண்ணிட்டு நம்மள இருபத்தேழாம் தேதி வரைக்கும் மூணாம் தேதி வரைக்கும் நம்மளை முட்டாளுங்களை பண்றாங்களா, என்ன பண்றாங்க? நம்ம இந்த மாதிரி cryptocurrency எக்ஸ்சேஞ்சு, WazirX ஆட்டம் எக்ஸ்சேஞ்சு இந்த மாதிரி நம்மளை ஏமாத்துறது பயங்கரமான துரோகம் இது. அவன் அனுபவிப்பான், கண்டிப்பாக அனுபவிப்பான். இதை பற்றி இன்னொரு கிளிப்பிங் இருக்கு, அது படிச்சு காட்டுறேன் பாருங்க. WazirX hack updates, no clear developments to offer users relief. The latest WazirX back hack update emerges as a setback for the platform. Colossal user base, the poll for the fifty-five forty-five approach that began on July twenty-seventh concluded on August third with a tidal wave of backlash engulfing the proposal. ஏன்னா அவனுக்கு வந்து போல் இது பார்த்தாக்கா எல்லாமே பி ஆப்ஷன் வச்சாங்க வச்சுட்டாங்க விட்ராவுக்கு. இப்போ திருப்பி பேச்சு மாற்றி அதை நாங்கள் கண்டிக்க மாட்டோம், அது கன்சிடர் பண்ண மாட்டோம், அது மாத்துறோம், வேற மாதிரி பண்ண போறோம். வேற மாதிரின்னா என்ன மாதிரி பண்ண போறோம் உடனே சொல்லி எங்களுக்காவது அட்லீஸ்ட் கொஞ்சம் மென்டல் ரிலீஃப் இருக்கும். அவன் ஓகே இத்தனை நாளா போன மாதம் பதினெட்டாம் ஜூலை பதினெட்டாம் தேதி நடந்தது. இப்போ வரைக்கும் நடுவில் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் கொடுக்குறேன்னு சொன்னேன். இருபத்தேழாம் தேதியிலேருந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்டாவது வரும் அப்படின்னு கொஞ்சம் ஆசைப்பட்டோம். அதுவும் இல்லை, இப்போ வேற மாதிரி பண்ண போகிறோம். அவன் என்ன சொல்றான்னா, வேர்ல்டில் இருக்கிற ஐநூறு எக்ஸ்சேஞ்சுக்காரங்களையும் கான்டாக்ட் பண்ணுறோம், யாரையாவது டேக் ஓவர் பண்ணி சொல்லி கேட்குறோம். டேக் ஓவர் பண்ணால் அவங்க பணம் எவ்வளோ கொடுக்க முடியும் என்னன்றது மேற்கொண்டு சொல்லுவோம் அப்படின்றான். தவிர்த்து கண்டிப்பாக இத்தனாம் தேதிக்குள்ள ஒரு முடிவு எடுத்து இந்த மாதிரி பண்ணுவோம். ஏன்னா ரெண்டாயிரம் கோடி தொலைஞ்சு போனாலும் அவங்ககிட்ட ஒன்றும் மூவாயிரம் கோடி ரூபாய் இருக்கு நம்ம பணம். மூவாயிரம் கோடி ரூபாய் இருக்கிறப்போ அது பங்கு போட்டு எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியது தானே. நீ யூசர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பிளான் பண்ணி இத்தனை நாள் கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் ஆகுது. நீ ஒரு பதினஞ்சு நாள் என்ன பண்ற? தூங்குறியா? முடிவெடுக்காம ஒன்றும் பண்ணாம கம்முன்னு உக்காந்து இருந்தா எப்படி? இந்த மாதிரி ஃப்ராட் பண்றது நல்லதில்லை, நல்ல ஃப்யூச்சருக்கு நல்லதில்லை. crypto கரன்சியில் ஸ்கேம் நடந்திருக்கலாம், ஃப்யூச்சரில் பண்ணியிருக்காங்க பாஸ்டில். அதெல்லாம் வந்து இப்போ ஃப்யூச்சரில் இதில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது இவங்களை நம்பி, இந்த திருட்டு பசங்களை நம்பி. இதுக்கு தான் நான் வந்து எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கிறேன், ஹார்ட்வேர் வேலெட்டில் வச்சுக்கோங்க, ஹார்ட்வேர் வேலெட்டில் வச்சுக்கோங்க. உங்கள் காயின்ஸ் எல்லாமே பத்திரமா இருக்கும், எந்த எக்ஸ்சேஞ்சும் நம்பாதீங்க. காயின் டிசிஎக்ஸ்காரன் சொல்கிறான், எங்கள் எக்ஸ்சேஞ்சுக்கு ஹார்ட்வேர் வேலெட் தேவையில்லை, நாங்கள்லாம் கம்ப்ளீட்டாக செக்யூரிட்டாக பத்திரமா வச்சுருக்கோம், நீங்கள் crypto கரன்சியாக எந்த எக்ஸ்சேஞ்சுக்கும் எந்த வேற இதுக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது அப்படின்றான். ஆனால் ஓவராலாக காயின் டிசிஎக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பரவாயில்ல, நல்லா இருக்குது. பார்க்கணும், எவனையும் நம்புறதுக்கு இல்லை இந்த காலத்தில், எவன் எந்த ஃப்ராட் பண்ணுவான்னு தெரியல. முட்ரெக்ஸ் ஒன்று நல்லா இருக்குது, சன் crypto நல்லா இருக்குது. இந்த வசீரெக்ஸ் சமாச்சாரம் லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் ஏதாவது இருந்தாக்கா அப்டேட்டு நான் வந்து இதில் ஷார்ட்ஸில் வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஷார்ட்ஸில் லேட்டஸ்ட் நியூஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, எல்லாம் ஃபுல்லாக என்ஜாய்மெண்ட்டில் இருப்பீங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நடக்கிறது நடக்கும், மேலே ஆண்டவன் இருப்பான், அது நம்ம பார்த்துப்பான், பத்திரமா பார்த்துப்பான். கண்டிப்பாக வசீரெக்ஸ்லேருந்து நம்ம பணம் திரும்பி வரும். ஆனால் அவன் ஏமாற்ற ட்ரை பண்ணுறான். ஏதாவது நம்ம இந்தியன் கவர்மெண்ட் ஒரு ஸ்டெப் எடுத்து அவன் மேலே ஆக்ஷனை, சிவியர் ஆக்ஷன் எடுத்து அவனை தூக்கி உள்ளே போட்டு நாலு மிதி மிதித்து அவங்ககிட்ட இந்த பணம் வசூல் பண்ணி நம்ம கம்ப்ளீட்டாக எல்லாருக்கும் பணம் கொடுத்தா நல்லா இருக்கும். கண்டிப்பாக இது ஒரு நாள் நடக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பொறுமையாக வெயிட் பண்ணுங்க. இன்னும் எத்தனை நாள் இவன் இந்த மாதிரி ஏமாத்துறான்னு பார்க்கலாம். பார்த்துக்கிட்டு நம்ம ஒரு நல்ல முடிவு எடுத்துக்கலாம். இது இன்னைக்கு இருக்கிற இன்ஃபர்மேஷனு. crypto கரன்சிக்கு வந்தாக்கா bitcoin வந்து அறுபதாயிரம் டாலர் பிரேக் பண்ணல, அறுபதாயிரம் டாலர் மேலேயே ட்ரேட் ஆகுது. கொஞ்சம் நாளைக்கு ஈவினிங், நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும் மார்க்கெட் கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். நாளைக்கு ஈவினிங் அமெரிக்கா மார்க்கெட் ஓப்பன் ஆன அப்புறம் எப்படி ட்ரேட் ஆகும் என்ன ட்ரெண்டு தெரியும். ஆனால் கீழே வந்தால் கூட அறுபதாயிரம் டாலர் பிரேக் பண்ணால் கூட கீழே ஐம்பத்தெண்டாயிரம் ஐம்பத்தெட்டாயிரம் டாலர் வரைக்கும் வரலாம். கொஞ்சம் ஓவராலாக நெக்ஸ்ட் வீக் கொஞ்சம் வீக்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது மார்க்கெட்டு. அது பார்த்துக்கோங்க. ஃபியூச்சர்ஸில் ட்ரேட் பண்ணுறவங்க சில இம்பார்ட்டண்ட் காயின்ஸ் பார்த்துக்கிட்டு அதை ஷார்ட் பண்ணிக்கோங்க. பிசிஹெச் ஒன்று ஷார்ட் பண்ணலாம், அதுக்கப்புறம் bitcoin கேஷு, அதுக்கப்புறம் bitcoin கூட ஷார்ட் பண்ணலாம். கொஞ்சம் பார்த்துக்கிட்டு பத்திரமா ஷார்ட் பண்ணுங்கள். ட்ரேட் பண்ணுறவங்க ரிஸ்க் எடுக்காதீங்க, ஜாஸ்தி ரிஸ்க் எடுத்துக்காதீங்க, பார்த்துக்கிட்டு ட்ரேட் பண்ணிக்கோங்க. ஸ்பாட்டில் வாங்குறதா இருந்தால் நல்ல காயின்ஸு நம்ம பால்கா டாட் நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாயில் இருக்குது. கண்டிப்பாக பை பண்ணலாம், ரிஸ்க் எடுத்து வாங்கலாம். கண்டிப்பாக அது நல்ல காயினு, பயங்கரமாக ஏறும். அது ஏற ஆரம்பிச்சதுன்னா அது ஒன்று பார்த்துக்கோங்க. அப்புறம் ethereum ஒன்று பார்த்துக்கோங்க. ethereum நல்லா லோவில் இருக்குது. ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் இந்தியன் மணியில் வந்திருக்கு. கண்டிப்பாக அது ஏறும். அது ஏறினா நாற்பது ஐம்பதாயிரம் ரூபாய் லாபம் கொடுக்கும். அது பார்த்துக்கோங்க. சொலானா ஒன்று நல்லா பயங்கரமாக இறங்கியிருக்கு, அதுவும் பார்த்துக்கோங்க. சொலானா கூட பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆடா, மேட்டிக் இந்த காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்ல ஃபியூச்சரில் ஏறுற காயின்ஸு. ஆர்பட்ரம் ஏஆர்பி அது பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஜூபிட்டர் ஜூபிட்டர்னு ஒரு காயின் இருக்குது, அது கூட ரொம்ப லோவில் இருக்குது, அதுவும் பார்த்துக்கோங்க. அப்புறம் ஃப்ளாக்கி ஒன்று பார்த்துக்கோங்க. ஃப்ளாக்கி கூட நல்லா லோவில் இருக்குது. பெப்பி ஒன்று பயங்கரமாக லோவில் இருக்குது. பெப்பி இப்போ ரிஸ்க் எடுத்து வாங்கலாம், நல்லா ஏறும் அந்த காயின். அப்புறம் காலா காலா ஒன்று லோவில் இருக்குது, ஒரு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா கிட்ட இருக்குது. கண்டிப்பாக வாங்கலாம், அது கண்டிப்பாக நல்லா ஏறும், பார்த்துக்கோங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்க, நல்லா Subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.